கோபியோட மனசுக்குள்ள புகுந்த பாக்யா எக்ஸ் பொண்டாட்டியை பற்றி பெருமையா பேசினதுனால பரிதவிக்கிற ராதிகா இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபியோட சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஆசையோட பாக்யாவோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ராதிகா கிளம்பிட்டாங்க. ஆனால் ராதிகாவை பிடிக்காத ஈஸ்வரி எப்படியாச்சும் ராதிகாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால பாக்யா மூலியமா எதனா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி நினைச்சாங்க. ஆனால் பாக்யா, எனக்கு கோபி, ராதிகா, மயு இந்த வீட்டில் இருக்கிறதுல எந்தவித கஷ்டமும் இல்லை, ஆனால் என் வீட்டில் தங்கணும் அப்படின்னா அதுக்கு வாடகை கொடுத்து தான் தங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோபி கிட்ட வாடகையுமே வாங்கிட்டாங்க. ஆனால் மயு தனியாக தூங்க பயப்படுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக பாக்யா மயுவோட சேர்ந்து தூங்குறதுக்கு கிளம்பிட்டாங்க. இதனால இனியா தனியாக தூங்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இருந்தாலும் இனியாவுக்கு நான் ஏன் விட்டு கொடுக்கணும், என்னாலலாம் எங்கள் அம்மாவை விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற நினைப்புல நடுராத்திரியில எழுந்து போய் பாக்யாவோட தூங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரே வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டே ராதிகா அண்ட் பாக்யா தனித்தனியாகவும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் ராதிகா உப்புமா செஞ்சு கோபியன் மயுவுக்கு கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் பாக்யா இட்லி, சாம்பார், சட்னின்னு சொல்லி வகை வகையாக சமைச்சு ஈஸ்வரி, செழியன் அண்ட் இனியாவுக்கு பரிமாறுறாங்க. இதை பார்த்து கோபிக்குமே பாக்யா கையால் சமைச்ச சாப்பாடை சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு. இதை காரணமாக வச்சு ஈஸ்வரி அப்பப்போ ராதிகாவுக்கு என்ன சமைக்க தெரியுது, ஒரு காஃபி கூட போட தெரியுதா, அவ சிரிச்சு நான் பார்த்ததே கிடையாது, எப்படிதான் அவ கூட நீ குடும்பம் நடத்துறியோ, இந்த மாதிரி கோபி கிட்ட எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கிடையில ராதிகா அண்ட் கோபி ரொம்ப நாளைக்கு அப்புறமா மனசு விட்டு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் அப்போது கோபி முழுக்க முழுக்க பாக்யாவை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு ராதிகாவை கொஞ்சம் கூட யோசிக்காம பாக்யா is great, நான் பாக்யாவோட திறமை இப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு நாள் கூட நினச்சி பார்த்ததே இல்லை, உண்மையிலேயே பாக்யா மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, இந்த மாதிரி பாக்யாவோட பிராணமாக பெருமையாக பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி கோபி பேச பேச ராதிகாவோட முகம் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே வருது. ஸோ அந்த வகையில் மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம ராதிகாவுமே கண்டுக்காம போயிடுறாங்க. ஆனால் இப்படியே கோபி வாயை திறந்தாலே பாக்யா தான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக ராதிகா கோபி கிட்ட உங்கள் மனசில் கொஞ்சம் கூட நான் இல்லை அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால் இனி உங்க கூட இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூடிய சீக்கிரமே கோபிக்கு டாட்டா காமிச்சிட்டு மயவை கூட்டிக்கிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி தான் இப்போ Bakyalakshmi சீரியல் போயிட்டு இருக்குது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.